நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி newyear. இந்த வருடம் 2026 நம்மளுடைய வீட்டில் calendar மாட்டக்கூடிய சரியான திசை என்ன, எந்த திசையில் மாட்டவே கூடாது, அதே மாதிரி என்னென்ன படங்கள் வந்து நம்ம குறிப்பாக calendar இருக்கக்கூடாது, இது எல்லாமே பார்க்க போகிறோம். ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதிரி சரியான திசையில் மாட்ட வேண்டிய கேலண்டரில் நம்ம சின்ன சின்ன தவறுகள் தெரியாமலும் செய்வோம். ஸோ அதெல்லாம் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது இருந்துச்சுன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இப்போ இந்த பதிவில் குறிப்பாக எந்த calendar வேணால் இருக்கட்டும், நம்ம வந்து நாட்காட்டி கிழிக்கிற ஒரு calendar, இல்லைன்னா பிளெயினாக இருக்கக்கூடிய ஃபுல் டேட்டும் இருக்கக்கூடிய calendar, ஸோ இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கேலண்டரை ஒரு சில திசைகளை மாட்டக்கூடாது. அது பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்தவாறு மாட்டக்கூடாது, மேற்கு பார்த்தவாறு மாட்டக்கூடாது. அதாவது நம்ம வந்து சவுத்து பார்த்த மாதிரி நீங்கள் வந்து இன்கேஸ் வந்து உங்களுடைய கேலண்டரை நார்த்தில் மாட்டியிருக்கீங்கன்னா அது எப்படி இருக்கும், ஃபேஸ் பண்ணியிருக்கிறது சவுத் பார்த்த மாதிரி ஃபேஸிங்கில் இருக்கும், தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வடக்கு திசையில் calendar மாட்டினோன்னா அது தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாட்டக்கூடாது. அதே மாதிரி இப்போ கிழக்கு திசையில் செவரில் இருக்குது, அந்த செவரில் மாட்டினீங்கன்னா அந்த calendar வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மாட்டக்கூடாது. ஸோ நம்ம வந்து அவாய்ட் பண்ணக்கூடிய ரெண்டு திசைகள் பார்த்திங்கன்னா தெற்கும் மேற்கும், சவுத் அதுக்கப்புறம் வெஸ்ட்டு, இந்த ரெண்டு திசையும் பார்த்த மாதிரி இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் சரி, எப்போ நம்ம calendar வாங்கினாலும் சரி, எல்லா திசைகள்லையுமே ஒரு ஒரு calendar மாட்டி வச்சுருப்போம். நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரூமில் ஒரு ஒரு கேலண்டர்னு சொல்லிட்டு மாட்டியிருப்போம். சரியான திசைகளை மாட்டியிருக்க மாட்டோம். ஸோ இது எல்லாமே நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ உங்களுக்கு தேவைப்படுதோ அந்தந்த குறிப்பிட்ட இடத்துங்களை மட்டும் சரியான திசையில் மாட்டுங்க. ஸோ நம்ம மாட்ட வேண்டிய சரியான திசை பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி மாட்டலாம், அதே மாதிரி வடக்கு பார்த்த மாதிரி மாற்றலாம். ஸோ கிழக்கு பார்த்த மாதிரி அப்படின்னா மேற்கு சுவர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மாட்டி வைக்கிறோம். ஆணி அடிச்சியோ இல்லை நம்ம வந்து அதற்கேற்ற மாதிரி நிறைய இப்போ வந்து ஆன்லைன்லேயே விற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி டபுள் சைட் டேப் போட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி கிளாம்ப் மாதிரி அதை போட்டு நீங்கள் மாட்டிக்கலாம். ஸோ அப்போ மேற்கு சுவரில் மாட்டும்பொழுது அது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். இது வந்து முதல் விஷயம். கிழக்கு பார்த்து நம்ம வந்து எப்பொழுதுமே சரி கிழக்கு பார்த்து நீங்கள் எது செய்தாலும் ரொம்ப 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 நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்கலாம். ஸோ அப்போ வடக்கு பார்த்த மாதிரி calendar இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தெற்கு சுவற்றில் மாட்டி வைக்கணும். அப்படி மாட்டும் பொழுது அது வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ ஈஸ்ட்டு நார்த்து இந்த ரெண்டு டைரக்ஷனில் பார்த்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அடுத்து இந்த கேலண்டரில் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய படங்கள், இந்த மாதிரி எதுவுமே விலங்குகள், animals இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில இது பார்த்திங்கன்னா பார்க்கவே ரொம்ப கொடூரமாக பயங்கரமாக இருக்கும், அது பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான இமேஜஸ் இருந்தால் அதை நீங்கள் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் இருக்கக்கூடிய calendar நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க, வீட்டில் மாட்டவும் மாட்டாதீங்க. நல்லா அமைதியாக நீர்வீழ்ச்சி, சூரியன் இருக்க மாதிரி, ஸோ இந்த மாதிரி நீங்கள் மாட்டலாம். தெய்வ படங்கள் மாட்டுறீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒவ்வொரு வருடமும் ஒரு ஒரு புது calendar வாங்குவோம். அதுக்கப்புறம் அது பழசாயிடுச்சு அப்படின்னா தூக்கி போட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் கேலண்டரில் இருக்கக்கூடிய தெய்வ படங்களை நீங்கள் தூக்கி தூக்கி போடக்கூடாது.
அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்கு வழிபடாமல், அதாவது வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தூக்கி போடுறது, நம்ம வந்து கோவில் மரத்தடியில் அந்த மாதிரி எடுத்து போய் வச்சுருவோம். ஸோ அந்த மாதிரி வைக்கலாம். அதே மாதிரி குப்பைகளில் போடக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மரத்துக்கு அடியில் அது மாதிரி வச்சுருங்க ஆல்ரெடி இருக்குன்னா. ஸோ ஒவ்வொரு வருஷமும் அதே மாதிரி நம்ம வந்து சுவாமி படங்களை எடுத்துகிட்டு போய் வெளியே வைக்கிறதும் தவறான செயல் தான். ஸோ நமக்கு அந்த யூஸ் இல்லை, உடஞ்சிருச்சு அப்படின்ற பட்சத்தில் வைக்கலாம். நம்ம வந்து சுவாமி படங்கள் அதில் உருவங்கள் இருக்குன்றதுக்காக நம்ம அதை வழிபடுவோம். ஸோ அப்படி வழிபடும் பொழுது அதை வருஷம் முடிஞ்சதும் மறுபடியும் எடுத்து போய் வச்சுருவோம். மறுபடியும் அடுத்த வருஷம் அதே மாதிரி இன்னொரு கேலண்டர் சுவாமி படம் இருக்குன்னா அதையும் நம்ம பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்துட்டு மறுபடியும் தூக்கிட்டு போய் வச்சுருவோம். இந்த மாதிரி அடிக்கடி வைக்கிறது தவறான செயல். அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருக்கக்கூடிய படங்களை வந்து யூஸ் பண்ணுங்கள். சுவாமி படங்கள் யூஸ் பண்ணும் பட்சத்தில் அதை நீங்கள் சரியான திசையில் நீங்கள் மாட்டணும். இப்போ நீங்கள் தெற்கு பார்த்த மாதிரி சுவாமி படங்களை மாட்டிட்டீங்க அப்படின்னா தெற்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கான திசை. ஸோ அதனால் அவங்களுக்கு தான் அந்த மாதிரி நம்ம மாட்டி வைப்போம். அப்போ நீங்கள் சுவாமி படங்களை அந்த மாதிரி மாட்டக்கூடாது. அதே மாதிரி கேலண்டரையும் பொதுவாக அந்த திசையில் மாட்டக்கூடாது. அப்படி மாட்டும் பொழுது நம்ம வீட்டு நெகட்டிவ் வைப்ஸ் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான், வேறு எதுவும் கிடையாது. மற்றபடி நீங்கள் உருவங்கள் சுவாமி படங்கள் எது இருந்தாலும் சரி முடிஞ்ச வரைக்குமே அதை தூக்கி அடிக்கடி குப்பையில் போடாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில நிறங்கள் வந்து நல்ல ஒரு குட் வைப்ரேஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். White colour, blue colour, pink colour, இளஞ்சிவப்புன்னு சொல்லக்கூடிய இந்த கலர், சிவப்பு கலர், இந்த மாதிரி ஒரு சில நிறங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கேலண்டருக்கு கலர் கூட நீங்கள் வாங்கலாம். சுவாமி உருவப்படங்கள் இருக்குன்ற பட்சத்தில் அந்த கேலண்டரையும் நீங்கள் சரியான திசையில் மாட்டுங்க. அதே மாதிரி நான் சொன்ன இரண்டு திசைகளை தவிர்த்துடுங்க. இந்த புது வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். நல்ல ஒரு வாழ்க்கையில் நம்மளுடைய தடைகள் எல்லாம் நீங்கி முன்னேற்றம் அடையணும்னு வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காமல் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற வீடியோஸை மிஸ் பண்ண பார்க்க நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.